அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது செல்வ விருத்தி தரும் அதிர்ஷ்ட தேங்காய் பிரயோகத்தை பத்தி பார்க்க போறோம். நம்மளோட வாழ்க்கையில பணம் இல்லாம நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அது போன்ற நிலையில நம்ம இந்த முறையை பயன்படுத்தும் போது நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த முறை அனுபவபூர்வமா நிறைய பேர் கையாண்டு வெற்றி கண்ட முறையாகவும் இருக்கு. இதற்கு உங்களுக்கு தேவையானது தேங்காய். ஒரு நல்ல நாள்ல ஒரு சின்ன அளவு ஒரு தேங்காய் ஒண்ணு வாங்கிட்டு உங்களுடைய வீட்டோட பூஜை அறை, அந்த பூஜை அறையில தரையில நல்லா பன்னீரை போட்டு சுத்தம் பண்ணின பிறகு அந்த இடத்துல ஒரு தலைவாழை இலை விரிச்சு அந்த இலை மேல இந்த தேங்காயை வச்சு அந்த தேங்காயோட முழுசா சந்தன பொடி அது மேல தூவிட்டு அது மேல முழுசா நீங்க மல்லிகைப்பூ முல்லைப்பூ தூவி விடுங்க. அந்த மல்லிகைப்பூ முல்லை உங்களுக்கு கிடைக்கலன்னா செந்தாமரை மலர் கொண்டு கூட நீங்க அந்த தேங்காய் மேல வைக்கலாம். வச்ச பிறகு உங்களுக்கு கீழே கொடுத்திருக்கிற மந்திரத்தை நீங்க 108 தடவை ஜெபிக்கணும். 108 தடவை ஜெபிக்கும் போது ஏதாவது ஒரு மலர் எடுத்து ஒரு மந்திரம் நீங்க சொல்லி முடிச்சீங்கன்னா ஒரு பூவை எடுத்து அந்த தேங்காய் மேல போடுங்க. இந்த மாதிரி நீங்க 108 தடவை ஜெபிச்ச பிறகு அந்த தேங்காய்க்கு நீங்க கற்பூரம் ஊதுபத்தி காட்டின பிறகு அந்த தேங்காயை ஒரு மஞ்சள் துணியில போட்டு உங்களுடைய வியாபாரம் செய்யக்கூடிய வியாபார ஸ்தலமோ இல்லாட்டி உங்களோட பூஜை அறை இல்லாட்டி உங்க வீட்டுல பணம் எங்க வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சுட்டு தினமும் நீங்க சாமி கும்பிடும் போது கற்பூரம் ஊதுபத்தி இந்த தேங்காய்க்கும் சேர்த்து நீங்க காட்டிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில கடன் வறுமை எல்லாமே தீர ஆரம்பிச்சு செல்வம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதற்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாய பிரசிதா பிரசிதா ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. இந்த மந்திரத்தை நீங்க முதல் நாள் மட்டும் 108 தடவை ஜெபிக்கணும். அதன் பிறகு தினமும் நீங்க 27 முறை ஜெபிச்சா போதுமானது. இந்த தேங்காய் நீங்க 21 நாளுக்கு ஒரு தடவை இந்த தேங்காய் நீங்க மாத்துற மாதிரி இருக்கணும். அந்த மாத்தும் போது திரும்பியும் நீங்க 108 தடவை மந்திரம் நீங்க ஜெபிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த பழைய தேங்காயை ஏதாவது ஒரு ஓடுற தண்ணியில தான் கண்டிப்பா நீங்க போட்டே ஆகணும். போடும்போது உங்களுக்கு அந்த தேங்காயோட முழு பலன் இந்த புது தேங்காய்க்கு உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். உங்களுடைய செல்வ வளமும் இதனால நிறைய உங்களுக்கு முன்னேற்றம் அடைகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா இதுல வெற்றி நிச்சயம் கிடைக்கும். மிக்க நன்றி.